சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் Armstrong மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். இன்று மாலை இருசக்கர வாகனத்தில் வந்த 6 பேர் கொண்ட மர்ம நபர்கள் Armstrong-ஐ அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோடினர். பலத்த காயமடைந்த Armstrong சென்னை கிரீன் சாலையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர். மேலும் பெரம்பூர் பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுவதால் அங்கு காவல்துறையினர் பாதுகாப்பை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் உடல் கூராய்விற்காக Armstrong-இன் உடல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.